நடேசன் எங்க கோமலைக்கு தெரியாம பாண்டியன் செய்த மிகப்பெரியமான ஒரு சம்பவம் தான் அவங்களுக்கு இப்போ பெரிய ஒரு ஆதாரமாகவும் சிக்கவும் செய்து. அதாவது வீட்டில் கோமலை இருக்கும்போது பா இங்கே நடேசன் வந்துட்டு ஏய் வெளியே வாடி அப்படின்னு தனியாக இருக்க கோமலை கிட்ட கோவமா பேசி வெளியே கூப்பிடுறாங்க. இப்போ என்னங்க எதுக்காக இவ்வளோ சத்தம் போடுறீங்க அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு உன் நடிப்பை பசங்க வேணா நம்பிட்டு இருக்கலாம், நீ இந்த வீட்டில் இருந்தனா பசங்க பசங்களுக்குள்ள பிரச்சனை தான் வரும், அவங்க நாலு பேரும் பிரச்சனையில சிக்கக்கூடாதுன்னு தான் நான் இத்தனை காலமாக பொறுமையாகவும் அமைதியாகவும் இருந்துகிட்டு இருந்தேன். இடையில நீ குறுக்க வந்து பெரிய சிக்கலை ஏற்படுத்திட்டு இருக்கியா, உன்னிட்ட எத்தனை தடவை சொல்றது இங்க யாரையும் பார்க்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லி தானே உன்னை பார்க்கும் போதெல்லாம் நான் எச்சரிச்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு வீடு தேடி வந்து உன்னை கூப்பிட்டுட்டு வந்துட்டாங்கன்னு நீயும் அப்படியே லாத்திக்கிட்டு இங்க பையெல்லாம் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துருவியா? ஒழுங்கு மரியாதை இந்த வீட்டை விட்டு கிளம்பி போக போறியா இல்லையாடி அப்படின்னு சொல்லி நடேசன் அங்க கோமலையை பார்த்து சொல்ல, நான் என்னையா தப்பு பண்ண, என்ன தப்பு பண்ணேன்னு என்னை இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுல இருக்கேன், நான் வீட்டுல இருந்து போகத்தான் போறேன், கொஞ்ச நாளைக்கு மட்டும் இருந்துட்டு போறேன் அப்படின்னு சொல்ல, ஏன் திரும்ப எவனாச்சும் உன்னை தேடி வந்துட்டானா அப்படின்னு நடேசன் கேட்க, இங்க பாரு தேவையில்லாம என்னை பத்தி எதுவும் பேசிக்கிட்டு இருக்காதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க கோமலையும். அப்படி தாண்டி பேசுவேன், இங்க நிலாவுக்கு தான் எதுவும் தெரியாது, கூட வந்த சோழனுக்கும் தான் உன்னை பத்தி எதுவுமே தெரியாது, சோழனுக்கு மட்டுமா பாண்டியன் பல்லவன் சேரன்னு யாருக்குமே உன்னை பத்தி தெரியாது, நீ பாட்டுக்கு அங்கேருந்து இங்க பைய தூக்கி கிளம்பி வந்து உட்காந்துட்டனா உன்னை இந்த வீட்டுல இருக்க விட்டுருவேனா? பல்லவனை எத்த சின்ன வயசுல விட்டுட்டு ஓடுனதானே நீ வீட்டை விட்டு ஓடி போனவ, இப்ப எதுக்குடி இங்க வந்தேன்னு சொல்ல. அதுக்கு கோமலையும் இங்க பாரியா தேவையில்லாம ஏதாவது சத்தம் போட்டுட்டு இருக்காத, வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் எனக்கு பக்கம் தான் நிக்கிறாங்க, அது தெரியாம இத்தனை வருஷமா பசங்களும் சேர்ந்து என்னை வெறுத்துட்டாங்க, நீயும் எல்லா உண்மையும் பசங்க கிட்ட சொல்லிட்டு நினைச்சு நானும் வெளியே தங்கியிருந்தேன். ஆனா என்னைய தேடி வந்து கூப்பிட்டு வந்ததுக்கு பிறகுதானே தெரியுதேன் பல்லவனுக்கும் சரி இந்த வீட்டுல இருக்க உன் பசங்களுக்கும் சரி என்னை பத்தி எந்த விஷயமும் தெரியாதுன்னு. சரி சரி நீயும் சொல்ல போறதில்ல நானும் சொல்ல போறதில்ல, அப்படியே இருந்துட்டு போகட்டும் விட அப்படின்னு சொல்றாங்க இங்க கோமலை. இங்க பார் நான் யாருன்னு உனக்கு தெரியல அப்படின்னு சொல்ல, அதான் தெரியுமே உன் மொத பொண்டாட்டிய கொன்னுட்டு ஜெயிலுக்கு போனான் தானே நீ அப்படின்னு சொல்ல, தேவையில்லாம ஏதாவது பேசி என்னை சங்கடப்படுத்தலான்னு மட்டும் நினைக்காத, என் பசங்க அவங்க சந்தோஷம் இது எல்லாமே எனக்கு முக்கியம், அப்படி யோசிச்சதுனால தான் ஒன்றை நான் இந்த வீட்டுல இருந்து வெளியே அனுப்பவும் செஞ்சேன் அப்படின்னு நடேசன் சொல்றாங்க. அதுக்கு கோமலையும் இங்க பாரியா யார் என்ன சொன்னாலும் சரி இனிமே இந்த வீட்டை விட்டு நான் போறதா இல்லை, அப்படி நான் இந்த வீட்டுல இருந்து போகணும்னு நினைச்சேன்னா எனக்கு தேவையான பணத்தை கொடு, அப்புறம் இந்த விஷயத்த உன் பசங்க கிட்டையும் சொல்ல மாட்டேன், நானும் ஏன் உண்டு நான் உண்டு என் வேலை உண்டுன்னு கிளம்பி போயிட்டே இருக்கேன் அப்படின்னு கோமலை சொல்றாங்க. நடேசனுக்கு இதெல்லாம் கேட்ட கோவம், பணமா நான் எதுக்குடி உனக்கு கொடுக்கணும் அப்படின்னு நடேசன் சொல்ல, என்னையா மறந்துட்டியா, ஏற்கனவே என் கையில பணத்தை கொடுத்து தானே இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்புனேன், இப்ப போய் திரும்பவும் பணமானு கேக்குற அப்படின்னு கோமலை சொல்ல, அதுக்கு நடேசன் அப்படியே என்ன பேசுறேன்னு தெரியாம நிக்கிறாங்க. இங்க பாரியா, கடைசியா உனக்கும் வேணா எனக்கு வேணா முடிச்சுக்கலாம், கையில அஞ்சு லட்சம் பணத்தை கொடு, பணத்தை வாங்கிட்டு நான் போயிட்டே இருக்கேன், அதுக்கப்புறம் இந்த வீட்டில் நான் இதுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உன் பசங்களே இருக்க சொன்னாலும் நான் இனிமே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல, அதான் உன்னை பத்தி தெரியுமே, பணத்துக்காக எதையும் செய்யறவ தானே நீ அப்படின்னு இங்க நடேசன் வந்து கோமலையை திட்டிகிட்டே இருக்காங்க. கோமலையும் இங்க பாரியா, நீ பணத்தை கொடுத்த இப்பவே அஞ்சு லட்சம் பணத்தை என் கையில கொடுத்துட்டேன்னா இந்த வீட்டுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு நான் பாட்டி கிளம்பி போயிட்டே இருப்பேன். அது போல உனக்கும் எனக்கும் தெரிஞ்ச அந்த உண்மையை வீட்டில் யார்கிட்டையும் நானும் சொல்ல மாட்டேன், நீயும் சொல்ல போறதில்ல. அப்படி இருக்கப்ப பிரச்சனை வர போறதில்ல. இங்க பார், உன் பசங்களுக்குள்ள பிரச்சனை வரக்கூடாது, இல்லை உன் பசங்களுடைய சந்தோஷம்தான் முக்கியம் அப்படி ஏதாவது நினைச்சேன்னா இப்பவே என் கையில பணத்தை கொடு, நான் நான் உண்டு என் வேலை உண்டுன்னு கிளம்பி போயிட்டே இருக்கேன் அப்படின்னு கோமலை சொல்றாங்க. நடேசனுக்கு இதெல்லாம் கேட்டதும் ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. சின்ன வயசுல பல்லவனை தூக்கிட்டு வந்தப்போ உன் மேல இறக்கப்பட்டு இந்த வீட்டுல இருக்க வச்சேன். ஆறு மாசம் இந்த வீட்டுல இருந்தது என்னமோ உண்மைதான். அந்த ஆறு மாசத்துல நீ எப்படிப்பட்ட ஃப்ராடுத்தனம் பண்ணவன்னு எனக்கு அப்புறம் தானே தெரிஞ்சுது. அதனால தானே பல்லவனை நான் வச்சுக்கிட்டு உன்னை இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்புனேன். இங்க பார், உனக்கும் எனக்கும் தெரிஞ்சது ஒரே ஒரு விஷயம்தான், பல்லவன் உனக்கும் எனக்கும் பிறந்தவன் கிடையாது. ஏன்னா நீ என்னுடைய பொண்டாட்டியே கிடையாது. நான் என் பொண்டாட்டியை தவிர வேற யாரையும் மனசார நினைச்சு பார்த்தது கூட இல்லை. அவ செத்ததே என்னால் தாங்கிக்க முடியாத இந்த பட்சத்துல ஒரு ஆபத்துன்னு நீ வந்து நின்னதுனாலதான் உன்னையும் பல்லவனை இந்த வீட்டுக்குள்ள வரவழைச்சேன். ஆனா நீ பல்லவனை எங்கேருந்து தூக்கிட்டு வந்தனே தெரியல, பல்லவன் உன்னுடைய பையனே இல்லைன்னு பிறகு தெரிஞ்சது. அதுவும் பணத்துக்காக எதையும் செய்யக்கூடியவ தானே நீ, அதனால தான் உன்னை இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பினேன். போலீஸு அப்படி இப்படின்னு மிரட்டினதுனால தானே நீ இந்த வீட்டிலேருந்து வெளியே போன. இப்பவும் அதே பண்ணுனா என்ன ஆகும் அப்படின்னு சொல்ல, உன் பசங்க உன்னை தான் போட்டு அடிப்பாங்க அப்படின்னு அந்த கோமலை சொல்ல அடிக்க கையை ஓங்குறாங்க நடேசன். இங்கே பார், நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது, இந்த வீட்டை விட்டு வெளியே போக நானே வச்சிருவேன்னு சொல்லிட்டு நடேசன் கோவமா அந்த வீட்டிலேருந்து கிளம்பி வெளியே போக, ஏய் நீ போயா, நீ என்ன சொன்னாலும் சரி, வெளியே போனா கடன் தொல்லை தாங்கல, இந்த வீட்டில் தான் நான் இருக்க போறேன், அப்படியே இருந்து பணத்தை வாங்கிட்டாயா நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினைச்சிட்டு இங்க இருக்கவும் செய்றாங்க. அதே போல அங்க கடையில பாண்டியன் இருக்க, பாண்டியனை பார்க்க வானதி வராங்க. வானதி இங்க பாண்டியன் கிட்ட என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லி கேட்க, வீட்டுக்கு பல்லவனுடைய அம்மா வந்திருக்காங்க அப்படின்ற விஷயத்த சொல்ல, பல்லவனுடைய அம்மாவா, அதான் உங்க எல்லாருக்கும் ஒரே அம்மா தானே அப்படின்னு சொல்ல, அது இல்லை, எங்க அப்பாவுக்கு ரெண்டு சம்சாரம் இருந்தாங்கன்னு சொன்னால அதுல ரெண்டாவது சம்சாரத்துடைய பையன் தான் பல்லவன் சொல்ல, என்ன பாண்டியா இவ்வளவு பெரிய விஷயத்த என்கிட்ட சாதாரணமா சொல்லிட்டு இருக்கேன், ஆமா நீ இந்த விஷயத்தை பத்தி என்கிட்ட இதுக்கு முன்னாடி சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்ல, சொல்லணும்னு தோணல அப்படிங்கிறாங்க. அப்புறம் ஏன் இப்ப மட்டும் சொன்ன அப்படின்னு வானதி பிரச்சனையை கொண்டு கொண்டு வராங்க.
அதுக்கு பாண்டியனும், இங்கே பாரு வானதி, உங்ககிட்ட பிரச்சனை பண்ற ஐடியாவில் நான் இல்லை. ஏற்கனவே வீட்டுக்கு வந்தவங்கள எங்கள் அப்பா வீட்டில் இருக்கக்கூடாது, வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு சொல்லிகிட்டே இருக்காரு. இதில் நீ வேற ஏதாவது பிரச்சனையை கொண்டு வந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்றாங்க இங்கே பாண்டியனும். இல்லை பாண்டியன், எனக்கும் சந்தோஷம்தான், பல்லவனுடைய அம்மா வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னு சொல்றேன். சொல்லப்போனால் எனக்கு அவங்க அத்தை தானே, அப்போ நானும் அவங்கள வீட்டுக்கு வந்து பார்க்கலாம்ல அப்படின்னு வானதி சொல்ல, அதெல்லாம் இப்போதைக்கு நீ வர வேண்டாம், ஏற்கனவே அப்பாவுக்கும் அவங்களுக்கும் இடையில பிரச்சனை இருந்துட்டு இருக்கு, இதுல நீ வந்து என்ன செய்ய போற அப்படின்னு வானதியை திட்டுறாங்க. வானதியும் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, ஆமா பாண்டியா, இங்க பல்லவன் வந்துட்டாங்க, உங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் வேற பிடிக்கலன்னு சொல்றேன். அப்படி பார்த்தா பல்லவனுடைய அம்மா பல்லவன் அந்த வீட்லேருந்து கூட்டிட்டு போயிடுவாங்கல்ல, கூட்டிட்டு போனா சந்தோஷம்தான். ஏன்னா அந்த வீட்டில் இருக்கிறதுக்கே ரூம் இல்லை, நானுமே வந்தாலும் எந்த ரூம்ல எங்க தங்குறது, நீ அந்த குடும்பத்தை விட்டு வரமாட்ட. ஆனா பல்லவனம்மா பல்லவனை கூட்டிட்டு போனா உன்னாலையும் உங்க வீட்டில் இருக்கவங்களாலையும் எதையும் சொல்ல முடியாது. இது கூட எனக்கு சந்தோஷமான விஷயமா தான் தெரியுது அப்படின்னு சொன்னதுமே இதை கேட்ட எங்க பாண்டியன் பயங்கர கோவத்துல வானதி கணத்துல பலான் விடுறாங்க. இங்க பார், அவன் எனக்கு தம்பி, நாங்கெல்லாம் சின்ன வயசுல இருந்து ஒத்துமையா ஒன்னா வளர்ந்துட்டு இருக்கோம். இப்ப வரைக்கும் அவனை நாங்க பிரிச்சு பார்த்ததில்ல. நீ என்ன கல்யாணம் பண்ணிட்டு வரதுக்கு முன்னாடியே அவனை பிரிச்சு வச்சு தனியா பேசுற, இது என்னடி நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு பல்லான்னு ஒரு அறைய வானதி கணத்துல விடுறாங்க. இங்க பார், உன் குடும்பம் மாதிரி ஏன் குடும்பத்தை நினைச்சிட்டு இருக்காத. உன் குடும்பம் உனக்காக என்னைக்குமே நின்னவங்க கிடையாது. நீ அவங்கள ஈஸியா தூக்கி போட்டு வந்துடலாம். ஆனா என் குடும்பத்தை நான் அவ்வளோ ஈஸியா தூக்கி போடவும் முடியாது. நீ செஞ்ச அதே விஷயத்த நானும் செய்யணும்னு எதிர்பார்க்கறது ரொம்ப தப்பு. அதை நீ என்கிட்ட இந்த எதிர்பார்த்தனா அது நடக்கவே நடக்காது. அப்படி ஒரு எண்ணத்தோட என் வீட்டுக்கு வரணும்னு நினைச்சனா அதை இன்னையோட தலை முழுகிடு. இதுக்கப்புறம் என்னை பார்க்க நீ வரவும் வேணாம் அப்படின்னு சொல்லி பாண்டியன் எங்க பல்லவனை பத்தி பேசின கோவத்துல வானதியை பல்லான அறைய வானதி அழுதுகிட்டு அங்கிருந்து கிளம்பி போக, என்னங்க என்னென்ன நீங்க அப்படின்ற மாதிரி கண்ணை வந்து பாக்குறாங்க. ஆனா பாண்டியன் வந்துட்டு போனை எடுத்து அப்பதான் போனை எடுத்து பாக்குறாங்க. பாக்குறவங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. உடனே வீட்டுக்கு போறாங்க. சேரன், நிலா, சோழன் இவங்க மூணு பேரையும் வரவழைக்கிறாங்க. என்னடா என்ன இப்ப எதுக்குடா என் முன்னாடி வந்து இவ்வளோ கோமா நின்றுட்டு இருக்கீங்கன்னு சொல்ல பாண்டியன் தன் போன்ல இருக்க வீடியோவை எடுத்து நடேசன் கிட்ட காட்டுறாங்க. இதை பார்த்த நடேசன் அதிர்ந்து போக, நான் ஏன் என் ஃபோனை இங்கே ஆன் பண்ணி இங்கே கேமரா ஆன் பண்ணி வச்சுட்டு போனேன் தெரியுமா? ஏன்னு இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. ஏன்னா இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து உங்களுக்கும் இவங்களுக்கும் பிடிக்கல. சின்ன வயசுல இவங்கள தான் நீங்கள் வீட்டை விட்டு வெளியே அனுப்பியிருக்கீங்களோன்னு ஒரு சந்தேகம் வந்துச்சு. இப்பயும் நாங்கள் வீட்டில் இல்லாத நேரத்தில் பல்லவனுடைய அம்மாவை நீங்கள் ஏதாவது சொல்லி வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டீங்கன்னா என்ன பண்ணுறது? அதுக்காக தான் நான் இங்கே கேமராவாக வச்சுட்டு போனேன். வச்சுட்டு போனது கூட ஒரு விதத்தில் நல்லதுன்னு தான் தோணுது. ஆமாம், அவங்க எங்கே அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்குறாங்க. அவங்க அவ இப்போதான் எங்கேயோ வெளியே கிளம்பி போனா அப்படின்னு சொல்ல, இந்த வீடியோவை பார்த்துட்டு என்னடா அவள் வீட்டை விட்டு வெளியே போனதுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லி திரும்ப என்னை திட்ட போறியா தானே அப்படின்னு சொல்ல, ஏன்பா எங்ககிட்ட இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிங்க? நீங்கள் சொன்ன விஷயம் எல்லாம் தான் இதில் ரெக்கார்ட் ஆயிருக்கேன்னு அங்கே அங்கே சோழனும் சேரனும் கேட்குறாங்க. இதை கேட்டுட்டு நடேசன் அப்படியே வாயடிச்சு போய் நிற்க, சொல்லுங்கப்பா அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்க, ஏங்கள் இதுக்காக தான் அவங்க இந்த வீட்டுக்கு வரக்கூடாது, வந்தால் கஷ்டப்படுவீங்க, வந்தால் அழுவீங்கன்னு இதை சொல்லிட்டு இருந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமான்ற மாதிரி இங்கே நடேசனும் சொல்ல, இப்போ பல்லவன் உண்மையிலேயே அப்படின்னு சொல்ல, ஆமாண்டா பல்லவன் உங்க கூட பிறந்த தம்பியும் இல்லை, எனக்கும் அவளுக்கும் பிறந்த பையனும் கிடையாது. பல்லவன் யார் என்னன்னே எனக்கு தெரியாது. பத்தாத்துக்கு இவன் அந்த பல்லவனை தூக்கிட்டு வந்தது மட்டும்தான் தெரியும். பல்லவனுக்கும் அவளுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு இங்கே இருந்த ஆறு மாசத்துல தான் கண்டுபிடிக்க தோணுச்சு. அதுக்கப்புறமா அவ பல்லவன் கூட இந்த ஊரை விட்டே ஓடலான்னு முயற்சி பண்ணான். ஆனா அவளை நான் சும்மா விடல. பல்லவனை நான் வச்சுக்கிட்டு அவளை இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பினேன். பல்லவன் நம்ம கூட இருக்குன்றதான் நம்மளுக்கும் அவனுக்கு நல்லதுன்னு தோணுச்சு. அதனால தான் நான் அதை செஞ்சேன். இப்போ அவளை தேடி கண்டுபிடிச்சு கூட்டி வந்திருக்கீங்க. அவ திரும்ப பல்லவனை இங்கேருந்து கூட்டிட்டு போக முயற்சி பண்ண மாட்டாளா? என்ன செய்ய காத்திருக்கானே தெரியல அப்படின்ற ஒரு பயத்தோட நடேசன் சொல்ல, இதை கேட்டதும் நிலா, சோழன், சேரன் மூணு பேரும் அதிர்ந்து போறாங்க. அப்பா அது வந்து அப்படின்னு சொல்ல பாண்டியன் வரைக்கும் ரொம்ப அதிர்ச்சியாக, அப்போ நீங்க எந்த தப்பும் பண்ணலன்னு சொல்ல, நான் என்னடா தப்பு பண்ணுவேன், எப்படிடா தப்பு பண்ண முடியும்? நீங்க ரெண்டு பேரும் சின்ன பசங்க, உங்க எல்லாரையும் விட்டு உன் அம்மா காரி போய் சேர்ந்துட்டான். உங்களெல்லாம் எப்படி வச்சு காப்பாத்த போறேன்னு எனக்குள்ள ஒரு பதட்டம் இருந்துகிட்டே தான் இருந்தது. என்னால எதையுமே செய்ய முடியாத சூழ்நிலை. இங்க இருக்கவங்கெல்லாம் என் பொண்டாட்டிய நானே கொன்னுட்டேன்னு சொல்லி ரெண்டு நாள் ஜெயில கொண்டு போய் வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் அதை நான் செய்யலைன்னு தெரிஞ்சதுக்கு பிறகுதான் என்னை வெளியே விடவும் செஞ்சாங்க. அவ எப்படி இறந்தாங்கன்னு எங்க நிலா கேட்க இங்க நடேசன் பதில் சொல்லாம நின்றுட்டு இருக்காங்க. அப்போ அம்மா இறந்ததுக்கும் எப்படிடா உயிருக்கு உயிரா நேசிச்ச மனைவியை யாரடா கொலை செய்வா? அவளுக்காக மட்டும்தாண்டா இந்த உடம்பு உயிரும் ஓடிக்கிட்டே இருந்தது. கடைசியில உங்க எல்லாரையும் என்கிட்ட விட்டுட்டு அவ சொல்லிட்டு போன அந்த வார்த்தைக்காக தாண்டா நானும் ஓடிக்கிட்டே இருந்தேன். ஒருத்தவங்களுக்கு இறக்க நினைக்க போய் இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த பொம்பளையால இவ்வளவு பெரிய பிரச்சனை என் வாழ்க்கையிலையும் நம்ம குடும்பத்துக்கு வரணும் நான் நினைச்சு கூட பார்க்கவே இல்லடான்னு சொல்லிட்டு அழுக. எங்க நடேசன் அழுகிறத பார்த்த பாண்டியன், சேரன், சோழன் மூணு பேராலையும் தாங்கிக்க முடியாம மூணு பேரும் கட்டி பிடிக்கிறாங்க. இங்க பாரு, இந்த போட்டோனால இந்த வீட்டுல பிரச்சனை வந்த மாதிரி இப்போ இவளால இந்த வீட்டுல பிரச்சனை வந்துடக்கூடாது. எங்கேருந்து கூட்டிட்டு வந்தீங்களோ அவளை அங்கேயே போய் விட்டுருங்கன்னு சொல்ல பல்லவன் கேட்டா, பல்லவன் என்னடா, பல்லவன் சின்ன பையன், அவனுக்கு நாம தான் எல்லாமே. வந்திருக்கவ எந்த உறவும் இல்லாத ஒருத்தி, அவளை எதுக்கு இந்த வீட்டுல வச்சிருக்கணும்? தேவையில்லாம அவ இந்த வீட்டுல இருந்தானா பிரச்சனை மட்டும்தான் வரும். வீடியோவை பார்த்தல, எவ்வளவு லட்சம் பணம் கேட்டு என்ன மிரட்டுறா பார்த்தல அப்படின்னு நடேசன் சொல்றாங்க. நடேசன் சொன்னதை கேட்ட நிலாவும் அதிர்ந்து போக, ஆமா இவர் சொல்றதுதான் சரி, தேவையில்லாம பல்லவன் மனசுல நம்ம ஆசையை வளர்த்துட்டோமோன்னு தோணுது. திரும்ப அவங்க இங்கேருந்து கிளம்பி போனாதான் பல்லவன் வாழ்க்கைக்கு நல்லது. அவன் கிளம்பி போனா அவன் ரெண்டு நாள் அழுவான். ஆனா அவன் இங்கேயே இருந்தாங்கன்னா காலம் முழுக்க அவன் அழுகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்துடும். உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு அவன் இன்னும் ரொம்ப ஃபீல் பண்ணுவான் அப்படின்னு இங்க நிலா சொல்றாங்க. பல்லவனுக்கு இந்த விஷயம் எப்போதுமே தெரியக்கூடாது அப்படின்ற மாதிரி நிலாவும் சொல்ல, நடேசனும் நானும் அதைத்தான் சொல்றேன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே, என்ன வந்துட்டீங்களா வீட்டுக்கு எல்லாரும் அப்படின்ற மாதிரி இங்க காய்கறி எல்லாம் வாங்கிக்கிட்டு வீட்டுக்குள்ள வர அந்த கோமலையை பார்த்துட்டு இங்க மூணு பேரும் அதிர்ந்து போய் நிக்கிறாங்க. இங்க பாருங்க, இதுக்கப்புறம் நீங்க இங்க இருக்க வேண்டாம், இங்க இருக்கிறதும் நல்லதில்லை, உங்களுக்கும் அவருக்கும் தேவையில்லாத பிரச்சனை வந்துட்டே இருக்குன்னு சொல்ல, அட என்னம்மா நீ என் பிள்ளை என்னை கேட்குறான்னு சொல்லி அங்கேருந்து என்னை கூட்டிகிட்டு வந்துட்டு இப்போ இங்கேருந்து போகணுன்னு சொன்னால் எப்படிம்மா என்னால் போக முடியும்? அதெல்லாம் போக முடியாது, பல்லவனை விட்டுட்டு என்னால் எங்கேயும் போக முடியாதுன்னு சொல்ல, இத்தனை வருஷமா இதே ஊரில் இருந்துக்கிட்டு பல்லவனை பார்க்க வராமல் இருந்தீங்க, இப்போ பல்லவனை வந்து பார்த்துட்டு நான் பல்லவன் கூட தான் இருப்பேன்னு சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னு எல்லாம் கேட்குறாங்க. இல்லைம்மா, யார் என்ன சொன்னாலும் என்னால் போக முடியாது, அப்படி போகணுன்னா நான் பல்லவனை கூட்டிகிட்டு தான் போவேன்னு சொல்ல மூணு பேருக்கும் இல்லை எல்லாருக்கும் பெரிய அதிர்ச்சியா இருக்கு. அப்படியா, பல்லவனை கூட்டிட்டு உங்களால் இந்த வீட்டை விட்டு கிளம்பிட முடியுமா? அதுக்கு முன்னாடி எங்க போலீஸ்க்கு பதில் சொல்லிட்டு பல்லவனை கூட்டிட்டு போங்க, பல்லவனுக்கு உண்மையே தெரிஞ்சாலும் பரவாயில்ல, நீங்க ஸ்டேஷன்ல போய் கம்பியனு அப்படின்னு நிலா மிரட்ட, என்னம்மா என்ன சொல்ற நீ அப்படின்னு கேட்கும்போது அந்த வீடியோ எடுத்து காட்டுறாங்க பாண்டியன். அதை பார்த்து அதிர்ந்து போறாங்க. இந்த வீட்டை விட்டு போகணும்னா பணம் கேட்டு நிக்கிற உங்களை பார்த்தாலே தெரியுது பல்லவனுக்கு நீங்க நிச்சயமா அம்மாவா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு. பல்லவன் யாரா வேணாலும் இருந்துட்டு போட்டோம், அவன் எங்க தம்பியா கடைசி வரைக்கும் எங்க கூடவே இருக்கட்டும், அதுதான் எங்களுக்கு வேணும். தேவையில்லாம எங்க வாழ்க்கையில பிரச்சனை உண்டு உண்டு பண்ற நீங்க இந்த வீட்டுல இருக்க வேண்டாம், தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்னு சொல்றாங்க. மூணு பேரும் சொன்னதை கேட்ட எங்க பல்லவனுடைய அம்மா கோமலை அதிர்ந்து போய் நிக்க என்ன பண்றதுனே தெரியல. இந்த வீட்ல இருந்து வெளியே போனா கடன்காரங்க கிட்ட சிக்கிப்போம், இவங்க என்னடானா போலீஸை கூப்பிடுறேன்னு சொல்லி மிரட்டுறாங்க. அப்பதான் அந்த நேரத்துல பல்லவன் வர கோமலை உடனே தன்னுடைய நாடகத்தை பல்லவன் கிட்ட போடுறாங்க. உங்க அப்பா மட்டும்தான் முதல்ல இந்த வீட்டை விட்டு என்னை வெளியே போக சொல்லிட்டு இருந்தாரு, இப்ப கூட உன் அண்ணனுங்க உன் அண்ணின்னு எல்லாரும் என்னை வீட்டை விட்டு வெளியே போக சொல்றாங்கன்னு சொல்ல உள்ள வந்த பல்லவன் என்னாச்சு, ஏன் என்ன காரணம் அப்படின்னு தான் அண்ணியையும் அண்ணனையும் பார்த்து கேட்குறாங்க. அது வந்து பல்லவான அவங்க மூணு பேரும் பதில் பேச முடியாம நிக்க அப்போ நிலா பார்த்துட்டு இங்க கோமலையை பார்க்குறாங்க. எங்க அண்ணி அண்ணன் இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவெடுத்தாங்கன்னா அது சரியா தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல, டேய் பல்லவா நான் உன் அம்மாடான்னு சொல்ல, நீங்க என் அம்மாவா இருக்கலாம், ஆனா இத்தனை வருஷமா என்னை வளர்த்தது என்னை அம்மா மாதிரி பார்த்துக்கிட்டது என் அண்ணங்க தான். அப்படிப்பட்ட எனக்கு என் அண்ணனுங்க தான் ரொம்ப முக்கியம். உண்மையை சொல்லணும்னா இத்தனை வருஷமா பல வருஷமா இதே ஊர்ல இருந்தோம், நீங்க பார்க்க வராம இருந்ததுக்கான காரணம் என்ன? இப்போ இங்க வந்ததுக்கு பிறகும் அதே பிரச்சனை தான் நடக்குது, நடந்த பிறகும் கூட இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன்னு இருக்கிறதுக்கான காரணம் என்ன? என் என் சந்தோஷத்துக்காக உங்களை கூட்டிட்டு வந்த என் அண்ணி அண்ணன் இவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த முடிவை எடுத்திருக்காங்கன்னா அப்போ இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு தான் தோணுது. எனக்கு அவங்களே முக்கியம், அவங்க மட்டும்தான் முக்கியம்னு பல்லவன் கிட்டேருந்து இந்த பதிலை எதிர்பார்க்காத அத்தனை பேரும் ஆடி போய் நிற்க இதை கேட்ட கோமலை உடைஞ்சு போறாங்க. கோமலை எந்த நோக்கத்தோட வந்தாங்களோ அது நிறைவேறாமலே அந்த வீட்டை விட்டு கிளம்பவும் செய்றாங்க. மொத்தத்துல பல்லவன் கிட்ட டே என்ன காரணம்னு கூட கேட்க மாட்டேன்னு சொல்ல, அண்ணன் நீ ஏதாவது செஞ்சா அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு பெரிய காரணம் இருக்குன்னு, அம்மான்றவங்க எத்தனை நாளைக்கு என் கூட இருக்க போறாங்கன்னு எனக்கு தெரியாதுதான், ஆனா அவங்க நினைச்சிருந்தா எப்பவே என்னை பார்க்க வந்திருக்கலாமே, இங்க அண்ணியும் சோழன் அண்ணனும் போய் கூப்பிட்டு தான் வரணும்னு அவசியம் இல்லையே, எனக்கு என்னமோ அதுலேயும் சந்தேகம் இருக்கத்தானே செஞ்சுது அப்படின்னு பல்லவன் சொல்ல, நீ எதை பத்தியும் யோசிக்காம இருடா, எல்லாம் ஒரு நாளைக்கு சரியாகும் அப்படின்னு சொல்றாங்க. சச்சா நான் எதை பத்தியும் யோசிக்கலன்னு, எனக்கு அம்மாவை தாண்டின ஒரு உறவுனா அது நீங்க எல்லாரும் தான், எனக்கு இந்த உறவே போதும்னு அப்படின்னு சொல்ல நடேசன் கண்கலங்கியபடி கண்ணை தொடச்சிட்டு நிக்க, ஆமா இவர் எதுக்கு அழுகிறாரு அப்படின்னு சொல்லி இங்க பல்லவன் கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லடா பல்லவா, வா உள்ள போகலான்னு சொல்லி உள்ள கூட்டிட்டு போக, சாரி அங்கிள் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு நீங்க எடுத்த முடிவே நல்ல முடிவுதாமான்னு எங்க நடேசன் சொல்ல நிலா ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டு கொஞ்சம் கலங்கிக்கிட்டு உள்ள போறாங்க. இத்தனை வருஷமா மனசுக்குள்ள பூட்டி வச்சிருந்த அத்தனை விஷயத்தையும் வெளியே சொல்லி அவர் ஃபீல் பண்ணிட்டு இருக்கவும் செய்றாரு. உள்ள போன சோழனும் பாண்டியனும் ஓடி வந்து இங்க யாருக்கும் தெரியாம அப்பாவை கட்டி பிடிக்கிட்டு என்னடா பண்றீங்க அப்படின்னு நடேசன் சொல்ல, எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையில மன்னிப்பு கேட்டவங்க ரெண்டு பேரும் உள்ள போக, இனிமே இந்த குடும்பம் சந்தோஷமா இருந்தா எனக்கு அதுவே போதும்னு நடேசன் நினைச்சிட்டு இருக்கவும் செய்றாரு.